இங்க பாரு, என்னது வெளியில வரணுமா நீ? எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு காலையிலேயே. யாருடா மறுபடியும் என்னமோ பண்ணி வச்சிருக்கிறீங்க? ஆ நீயா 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 நீயா. நாளைக்கு ஆஸ்பத்திரி போகணும் உனக்கு. இவனங்கடா என்னடா இங்க பாருங்க, எங்க அந்த பெல்ட்டு எங்கடா? அடா காணமுடா. இவனுங்களை பயப்படுத்துற ஆயுதம் இதுதான். சும்மா எடுத்தோம்னாவே போதும். இங்க பாரு, யாருக்கு யாருக்கு அடி வேணும்? யாருக்கு அடி வேணும்? ஆ இங்க பாரு, இங்க பாரு. பாவம் அடிக்கிறதெல்லாம் இல்லை, எடுத்து மிரட்டணும்னா போதும், வேற வழியே இல்லை. மிரட்டினாதான் பேசாம இருப்பானு. எல்லாம் இன்னைக்கு சாணி எடுத்துட்டு வந்து ஃபுல்லாக தெளிச்சு விட்டாச்சு. என்னடா மாஸ்க்கு தூக்கி இப்படி போட்டிருக்கீங்க? குப்பையில தான் போடணும். அது அப்படியே இந்த யூரின் ஸ்மெல்லுக்கு வந்து என்னதான் நம்ம டெட்டாலு. ஹாய் அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் எங்கள் பிஸ்கட்டா? ஆ சரி சரி, எல்லாம் நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம் எல்லாம் சாணி தெளிச்சு விட்டுறது இப்படி தான். அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், அந்த ஸ்மெல் வராது. அந்த யூரின் ஸ்மெல் வந்து கொஞ்சம் இங்கே பாரு டைகர் வராமல் இருக்கும். அங்கே ஒரு ஆள் எப்படி உட்காந்துருக்காரு. டேய் என்னடா என்னடா ஏன்னா நைட்லாம் ஒரே காவல் காத்து ஒரே டயர்டு எல்லாத்துக்கும். இப்போதான் இப்போதான் சொன்னேன். ம் இது யாருடா, இது யாருடா, இது யாரு, இது யார், இது யார் இது? தஞ்சாவூரா? என்ன டிபாரக், அது என்ன பேராப்பா? டிபாரக் டிபாரக் பை. ம் இப்படிதான் வந்துடும். இது இப்படித்தான் வந்து ஒளிஞ்சுக்கிறது. டேய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இவங்க இவங்க மட்டும்தான் இந்த ரூம்குள்ள இருக்கணும்ன்ட்டு. இதெல்லாம் இவங்கெல்லாம் வரக்கூடாது. இந்த ரூம் ஃபுல்லாவே இவங்க தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓ அப்படியா? ஆஹா டிபாரக். ஆ ம். இந்த இதுக்குள்ள ஃபுல்லா இவங்க மட்டும்தான் இருக்கணும். டெபாரோ my name டெபாரோ. ஆ சரி சரிப்பா. அது கிறிஸ்டின் நேமாப்பா அது? ஆஹ. நான் டி அப்படின்ட்டேன். டிஇ டெபார்க். ஆ சரி சரி, டெபாரோ. ம். என்னம்மா இவங்க மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறது. இந்த இவளும் இவளும். ஓ சரி சரி. ஏன்டா இப்படி பண்றீங்க டே? வேணாண்டா வேணாண்டா. இப்படித்தான் இப்படிதான் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். ஏ என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அதான் சொல்றது. இங்க வேறு இங்க வேறு பெல்ட் எங்க, பெல்ட் எங்க? எடுக்கவா? எங்கே வச்சுட்டேனே நான், எடுக்கவா? ம். பெருசெல்லாம் பண்ணாது. இந்த குட்டிக்கு தான் அந்த சேரீ கண்டா அதுகளுக்கு எப்படித்தான் இருக்குமோ தெரியாது. கிழிச்சிடணும் அதுகளுக்கு. கிருஷ்ணா கிருஷ்ணா வந்து அவ்வளோ கடிக்கும், அதுதான் கடிக்கும். ஓ என்ன அதாவது பூரா அந்த ஒரு ஒரு விஷயமா வெளியில போனேன். அதை நான் அப்புறம் சொல்கிறேன், ஒரு ரெண்டு மூணு நாளில் சொல்கிறேன். அது ஃபுல்லாக அந்த என்ன சொல்லுவாங்க என்னமோ இந்த இது இந்த இது இந்த புல்லு ஒட்டு புல்லும்பாங்க. இந்த என்னமோ குச்சி மாதிரி இருக்கு, காடு மாதிரி இருந்துச்சு. ஐயோ நிறைய ஒட்டிக்கிச்சுடா. ஐயோ இருடா, சேலை ஃபுல்லாக இருக்குப்பா. எடுத்து விடுமா எடுத்து விடுமா. எல்லாருக்குமே பொங்கல் லீவு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ம் இங்கே பாரு, இது கிருஷ்ணன் இல்லையே. இதான் இங்கே இருக்கிறான். இது வந்து அந்த நாலு குட்டி எடுத்துகிட்டு வந்தேன், அதில் ஒன்று பொம்பளை பிள்ளை. இதுக்கு நல்லா சரியாயிருச்சு இப்போ. ஆனால் ஆள் தான் கொஞ்சம் கேன்சரில் இழைச்சிருச்சு. காமிக்க விட மாட்டேங்குது, அது அப்படியே திரும்பிடும். ஏண்டா ஆ உன்னை பார்த்தா என்னப்பா தெரியுமா தெரியுமா தெரியுதுங்களா? நல்லா எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்துச்சு இது. டிவிடி வந்து நல்லாவே குறைஞ்சிருச்சு இதுக்கு. பரவாயில்ல. இன்னொரு ஒரு டைமு ஹீமோ கொடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி ஜாலியாக கொண்டு போய் விட்டுறலாம் கம்பெனிக்கிட்ட. நல்லா விளையாண்டுருக்கோம். இதெல்லாம் இன்னும் வெளியெல்லாம் போக தெரியாது. இதெல்லாம் குட்டியோ வெளியே வந்ததுக்கெல்லாம் போக தெரியாது. ஏண்டா இங்க பாரு, பைரவி பாருங்க எப்படி படுத்திருக்கு. ஏய் கண்மணி இங்க வா.
இந்த பிளாஸ்டிக்கை பூரா பிச்சிரும்பா, எல்லா பிளாஸ்டிக்கும் பிச்சிரும். எப்படிதான் இந்த மண்ணில் படுக்கிறதுக்கு அதுகளுக்கு ரொம்ப இஷ்டம். நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்குதுங்க. இங்கே வா கண்மணி, பைரவி, என்னடா பைரவி, குட் மார்னிங் சொல்லிடு எல்லாத்துக்கும். ம், குட் மார்னிங் சொல்லு. நீ யார் எங்கே போனாலும் நீ என்னை விட்டுறாத என்ன. இங்கே வேறு ம், இப்படியே தான் சுற்றிட்டு இருக்கணும் அதுக்கு. இங்கே வா, உன்னையா எல்லாத்துக்கும் காமிக்கிறேன். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ம், கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு, வெளிச்சம் வந்து டல்லாக தெரிகிற மாதிரி. நம்மளுடைய கேமராவே அப்படித்தான் இருக்குதுடா. ஏண்டா கேமரா கிளாரிட்டி அவ்வளோதான். ம் ம் இங்கே பார், இங்கே பார். Manjari, God bless you sister, thank you sister. ஒரே தூக்கம் நைட்லாம் வந்து விளையாட்டு, அதனால் ஒரு ஏய் ஜெட்லி இருப்பா. பிரேம் பிரமீளா, my dog வயிற்றுல விழிப்பாகம் கொப்பிலம் இருக்கு. அது ஒரு வாட்ஸ்அப் பண்ணுறீங்களா எனக்கு, என்னோட நம்பருக்கு? பார்த்துட்டு கேட்டு பார்க்கலாம், டாக்டர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். நம்ம சொல்கிறத விட அது பார்த்தா தான் தெரியும் சிஸ்டர். வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆ, ஏன்டா எதுக்குடா இவ்வளோ டென்ஷன் ஆகிற? அருமையான குரல் உங்களுக்கு ஒரு thank you sister, thank you. இங்கே பாருங்களேன், இது எப்படி விளையாடுதுன்னு. இங்கே பாருங்க, எல்லாம் எல்லாரும் எங்கே போனாலும் இது மட்டும் பாருங்களேன், இருக்கிறதுலே குட்டி இதுதான். அதனால் இது என்ன பண்ணும், இப்படி நம்ம எங்கே நிற்கிறோமோ, ஆனால் உள்ளேயெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா உள்ள டைல்ஸ்லேயே விடக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு தான் இந்த இந்த இடம் மண்ணுக்குள்ளே விளையாண்டாதான் இவங்களுக்கு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமாம். நானே இந்த ரூமில் ஏன்டா டைல்ஸ் போட்டேன்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, நான் சரி கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு போட்டேன். டைல்ஸ் போடலாம், எப்படின்னா ஒரு அஞ்சுக்கு அஞ்சு அந்த அளவுக்கு மட்டும் ஒரு சின்ன சின்ன கேஜ் மாதிரி வச்சு போடணும். அது வந்து எதுக்குன்னா, நம்ம இப்போ இந்த டிவிடி அப்புறம் ஆப்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு வரோம் இல்லைங்களா, அதை வைக்கிறதுக்கு வேணால் நம்ம அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நம்ம இடத்துக்குள்ளேயே கொஞ்சம் கேஜ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, சின்ன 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 ரூம் மாதிரி போட்டோம் அப்படின்னா அதுக்கு டைல்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா அது கழுவி விட்டுக்கலாம். மற்றபடி விளையாடுற இடமெல்லாம் மண் மாதிரி, மண் இருந்தால் தான் நல்லதுங்க. அப்படி நல்லா பாருங்கள், இதெல்லாம் நல்லா விளையாண்டுருப்பாங்க. ம் இருந்தாலும் வெளியே விளையாடுற ஒரு இது வராது பாவம். சாப்பிட்டு எங்கே போவானுங்க, அவன் அங்கங்கே என்னடா நம்ம நிலைமைங்கிற மாதிரி படுத்திருக்கானுங்க. பனிக்கு எல்லாம் கருகுது செடியெல்லாம் நல்லா. இந்த இந்த ஜாதி முல்லை வந்து டெய்லி ஒரு ஒரு வாரத்துக்கு பக்கம் பூக்கும். இப்போ பனினால பூ வர்றதில்ல. வந்துட்டான் வந்துட்டான் அவன் வந்துட்டான் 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 வந்துட்டான். யாரா அந்த பையங்கிற மாதிரி வந்துட்டான். என்னடா ம் இருடா இருடா இரு. நம்ம உட்காரலான்னு ஒரு சேர் போட்டு வச்சோம்னா அதை இவர் எடுத்துக்குவார். இது வந்து சேரில் மட்டும்தான் இருக்கும். இது சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கு. நல்லா அழகாக இருக்கும். இந்த சிம்பாரிக்கா தான் அழகு பொண்ணு. இங்க மூஞ்சி நல்லா அழகாக இருக்கும் சிம்பாரிக்கா. அது ஹீட்டுக்கு வந்ததுனால இதுக்குள்ளேயே இருக்கிறாங்க. இது இப்போ பாவம், இதுக்கு இனி ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பண்ணிக்கலாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டு அப்புறம் ஃப்ரீயாக விட்டுறலாம். ஏன்னா சமாளிக்க முடியாது நம்ம வெளியே விட்டோம்னா. ஆனால் இப்போ பாவம் எனக்கும் ஆப்ரேஷன்னாவே எனக்கு நமக்கே பயமாக இருக்குது. இவங்களுக்கு தான் பண்ண போகிறோம். அந்த என்ன சொல்கிறது, ஒரு இடத்துல வைக்க பார்க்கலாம் போனேன்.
நமக்கு அந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கிறனால அந்த ஊசி போடுறது இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் இன்னுமே அந்த பயம் விட மாட்டேங்குது. ஆனால் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இத்தனை பேரை நம்ம வச்சுக்கிட்டு குட்டி போட்டு பெருகிட்டு இருந்தால் அது நமக்கு கஷ்டம்தான். நைட்டு தான் வந்து லைவ் போட்டோம்னா கொஞ்சம் நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போல்லாம் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நாடகம் பார்த்துட்டு இருப்பாங்கன்ட்டு நினைக்கிறேன். நாடகம் வெளியில் இந்த நேற்று வேலையெல்லாம் திங்கக்கிழமை தான் இங்கெல்லாம். இன்றைக்கி நானே கம்பெனிக்கு போய் இப்போ கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரலான்ட்டு சரி கொஞ்ச நேரம் சோம்பேறித்தனமாக இருக்குது. எல்லோரும் ஊருக்கு போனவங்களாம் ஊருக்கு ரிட்டன் வருவாங்க. இப்போ இன்றைக்கி என்ன சனிக்கிழமை ஆயிடுச்சு. போய் படுத்துருச்சு அந்த கிருஷ்ணா. அங்கே போய் இப்போ நல்லா படுத்துக்கிச்சு. என்னடா இவ ஓடிக்கிட்டு நிற்காம போயிட்டு இருக்கிறாளேன்ட்டு போய் படுத்துருச்சுன்ட்டு நினைக்கிறேன். என்ன டேய் கிருஷ்ணா படுத்துருச்சு அங்கே போய். ம் இப்போல்லாம் சவுண்டே இருக்காது இவங்களுக்கு. அந்த நைட்டு தான் சவுண்டு. அதே போல் சாப்பாடு போடுறப்ப பார்த்தா ரொம்ப சவுண்டாக இருக்குது, சமாளிக்கவே முடியாது. அந்த ஒரு அரை மணி நேரம் கற்று கத்துன்னு கத்துவானுங்க சாப்பாடு போடுறதுக்குள்ளே. என்னடா பண்ணுற? சிமெண்ட்டு அந்த ஓரத்தில் இருக்கிற சிமெண்ட்டை எடுத்து சாப்பிட பார்க்குது. க எடுத்து சாப்பிட்டுச்சுங்களாட்டுக்குதுங்க பாருங்களேன். இதுகளுக்கெல்லாம் சிமெண்ட்டு போ சிமெண்ட்டுனா இப்போ இந்த எம்சேண்டு தானே வருது. இதெல்லாம் செட்டாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த கட்டிலில் ஒன்றா தான் படுப்பாங்க. இது கூட தான் யாரும் சேர மாட்டாங்க. என்னடா டேய் டைகர், ஏய் டேய் ராயா ஆரம்பிச்சிட்டானுங்களா? ஒருத்தன் கத்துனா போதும். இதுதான் கண்மணி பாருங்க எங்க இருந்து கத்திட்டு இருக்குது பாருங்களேன். டேய் யா.
பார்த்து கத்துதுன்னே தெரியலையே. இங்க வா, இறங்கு. ம். இருக்கிறதுலே கண்மணி தான் நல்லா காவல் காக்கும். ரோட்ல யாரும் போயிடக்கூடாது. என்ன சாமி, என்னப்பா என்னப்பா இங்க பாரு. இதுக்கு இன்னும் இந்த ஸ்கின் பிரச்சனை ரொம்ப ஸ்லோவாக தான் சரியாகுன்னு இருக்காங்க. இதுக்கு கூட பரவாயில்ல, இதுக்கு ரொம்ப இருக்கும். ஊசியும் போட்டாச்சு, தெரியுதுங்களா? பாவம், நல்லா இருந்துச்சுங்கன்னா தெரியாது நமக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப கஷ்டம். சரி, ஓகே. நைட் வந்து ஒரு எட்டு மணிக்கு பார்க்கலாம். அப்போ கொஞ்சம் இப்போ போய் கொஞ்சம் வெளியில் ஒரு சின்ன வேலை இருக்குது, ஒரு ரெண்டு மூணு வேலை, அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு பார்க்கலாம். அப்போ கொஞ்சம் நிறைய பேர் ஃப்ரீயாக இருக்காங்க, அப்போ பேசலாம். இப்போ வந்து எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு கம்பெனி இருந்துச்சுன்னா பிஸியாக இருப்போம், க டைம் பத்தாது. இப்போ இந்த வாரம் லீவுனுங்காட்டி கொஞ்சம் இடையில கொஞ்சம் டைம் கிடைக்குது. சரி, ஓகே, நைட் பார்ப்போம். Thank you.